மே 21, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. எஸ்பி 500 மைனஸ் இன் 6 நாள் வெற்றி தொடர் நிறுத்தம், டெக் பங்குகளின் வேகம் குறைகிறது. அமெரிக்க பங்குச் சந்தை செவ்வாய்க்கிழமை சரிந்தது. பிக் டெக் நிறுவனங்களால் வழிநடத்தப்பட்ட பல நாள் வலுவான ஏற்றம் வேகத்தை இழக்கத் தொடங்கிய பிறகு முக்கிய குறியீடுகள் பின்வாங்கின. எஸ்பி 500 தனது 6 நாள் வெற்றி தொடரை முடித்தது. பெரிய தொழில்நுட்ப பங்குகளில் இலாபம் எடுக்கும் நடவடிக்கைகளால் அழுத்தம் ஏற்பட்டது. என்விடியா 0.9% சரிந்தது. அதே நேரம் AMD, meta platforms, apple மற்றும் மைக்ரோசாப்ட் போன்றவையும் சரிவுகளை பதிவு செய்தன. முதலீட்டாளர்கள் இந்த துறையிலிருந்து வெளியேறினர். டோ ஜோன்ஸில் இன்றைய திறப்பு விலை ஓபி 42,645 ஆகஸ்ட் இருந்தது. நடுத்தர நிலை விலை MLP 42,712 ஆகவும், பிவட் 2 சற்று உயர்ந்த 42,742 ஆகவும் இருந்தது. குறியீடுக்கு கீழே சரிந்தால் இது கிளாசிக் செல் சிக்னலை தூண்டும், விலைகளை 200 மைனஸ் நாள் நகரும் சராசரியான ஏமே 200 42,383 நோக்கி தள்ளக்கூடும். இது டவுன்சைட் கேசிபி 42 33 8 மைனஸ்க்கு அருகில் உள்ளது. விலை நடவடிக்கையில் பலவீனம் இருந்தாலும் உணர்வு கலந்ததாக உள்ளது. கே உணர்வு காட்டி KSI மற்றும் கே சுழற்சி தீவிரம் KCX ஆகிய இரண்டும் விலை ஏற்றத்திற்கான சமிக்கைகளை தொடர்ந்து காட்டுகின்றன. எந்தவொரு விலை சரிவும் நேர்கோட்டு பாதையை பின்பற்றாது என்பதை இது குறிக்கிறது. குறியீடுக்கு மேல் மீண்டும் நிலைப்பாட்டை பெற்றால் ஆரம்ப ஏற்ற எதிர்ப்பு MLP 42,712 இல் உள்ளது. அதைத் தொடர்ந்து பிவட் 2 42,742 சோதனை இருக்கும். தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.